இன்று நீங்கள் என்னை பார்க்கும் போது என்னுடைய முழு தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்தும் இன்று என்னை தரிசித்த சில நொடிகளில் அதற்கான காலம் நெருங்கி வரும். நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே அன்பு மகளே மகனே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சேர்மன் அப்பா நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் இங்கு நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்ய விடமாட்டேன். என்னை வழிபட்ட பின் உன்னில் ஏற்பட்ட மாற்றங்கள் உன் மனம் நல்லதை மட்டுமே நினைக்கும். உன் நாவு அடுத்தவர் மனதை ஒருபோதும் புண்படுத்தாது. உன் செயல்கள் முழுமையாக இரக்க குணம் உடையதாக இருக்கும். சேர்மன் என்னை வணங்கும் என் பக்தர்கள் அனைவருக்கும் உன் அப்பா நான் இன்று சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், சேர்மன் என்னை மட்டும் நீ பாசத்தோடு உன் அப்பா அம்மாவை போல் நினைத்து பாசத்தோடு உன் கோரிக்கையை என் முன்வைத்து பார். அடுத்த நொடியே அந்த கோரிக்கையானது நிறைவேறும். உன்னை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்க நாம் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கிறோம் என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. உன் உழைப்பை கைவிடாதே. உனக்கான சமயம் வரும். யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ, அங்கிருந்தே உன் நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கிறேன். யாரை தேடி போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். யாரை பார்த்து உன் இதயம் இலகுகிறதோ அவரது வாயிலாகவே உனக்கு நன்மை செய்கிறேன். நீங்கள் என்னை நோக்கி அடி எடுத்து வைக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னை நோக்கி அடி எடுத்து வைப்பேன். ஏனென்றால் என் பிள்ளையான உன்னை நான் கவனித்துக் கொள்ள வேண்டும். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கிற இந்த 6 எதிரிகளிடமும் மிகவும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கான பேரானந்தத்தை நீங்கள் அடைய இந்த 6 எதிரிகளிடமும் போராடுங்கள். அதற்கு பக்க பலமாக நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவுகிறேன். கவலைப்பட வேண்டாம். சேர்மனை நம்பியோர் என்றும் கைவிடப்படுவதில்லை. என்னை கீழே தள்ளி விட்டு அழ வைத்து வேடிக்கை பார்த்தவர்கள் மத்தியில் என்னை உயர வைத்து தூக்கி அழகு பார்த்தவர் என் சேர்மன் அருணாச்சலம் அப்பா. என் அப்பா இருக்கையில் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, கஷ்டமும் இல்லை. வாழ்க்கையில் நான் பட்ட துன்பங்களில் இருந்து என்னை உயர்த்தி அழகு பார்த்தவர் என்னுடைய சேர்மன் அப்பா. என் அப்பாவை வணங்குவதால் இன்று வாழ்க்கையில் நான் பல வளங்களையும் நல்ல குணங்களையும் பெற்று நல்ல முறையில் என் வாழ்க்கையை வாழ்கிறேன். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பொங்கிப் பெருகப் போகிறது. உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும் படி உனக்கு பல வழிகளை நான் திறப்பேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல். நீ எதற்கும் கலங்காதே. உன் சேர்மன் அப்பா மேல் நம்பிக்கை வை, நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.